அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா வயர்ஸ் இருக்கும்ல, அந்த வயரை வச்சு நம்ம எந்த சைஸில் வேணாலும் நம்ம கூட போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த ரெண்டு ரோலும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வயர்ஸும் இருக்குது. இதை வச்சு நான் வந்து ஒரு பெரிய வந்து ட்ரே மாதிரி போடலாம். அதில் வந்து மீதமான வயர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ரோல் பண்ணி அதுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த இதை வந்து நான் செய்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இதை நான் வந்து ரெண்டுலேயுமே வந்து பதினாறு பதினாறு வயர்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து
எத்தனை அடினா ஏழரை அடியில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஏழரை அடியில் கட் பண்ணி நம்ம வந்து பெருசாக கூட போட போகிறோம். ஓகேங்களா? நீங்களும் கட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வயர் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து ரன்னிங் ரோல்ல நான் சுத்தி வச்சிருக்கேன். இப்போ இந்த இதை வச்சுதான் நம்ம வந்து பதினாறு ரோ வந்து நம்ம வந்து அடி போட போறோம். சரிங்களா? மொத்தம் முப்பத்தி ரெண்டு வயர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். பதினாறு பிளஸ் பதினாறு, இது ஒரு பதினாறு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயும் போல நம்ம வந்து கட் பண்ண வயர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஈக்குவலா வந்து இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். சரிங்களா? ஈக்குவலா இந்த மாதிரி மடிச்சு எடுத்துட்டு இந்த இதுல இருந்து இப்ப அளவு எடுக்கணும். இப்ப நம்ம மொத்தம் வந்து பதினாறு அப்படின்னா அதை டிவைட் பண்ணா எட்டு. அப்போ ஒன் சைடு எட்டுனா இப்ப இந்த இதுல வந்து இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. எட்டு இது இதுல வந்து இந்த இந்த அளவுக்கு வந்து எட்டு நாட் போட முடியும். சரிங்களா? இப்ப அடுத்து வந்து இந்த இதை எடுத்து எப்பயும் போல நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாட் போடணும். எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்க வந்து எல்லா இதையுமே சேர்த்து நம்ம இது பண்ணணும். அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்த இதை வந்து நம்ம ஜாயின் பண்ண போறோம். எப்பயும் போலதான் நார்மல் பேஸ் தான் நமக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இப்போ அதே மாதிரி அடுத்த இது இதே மாதிரி நம்ம வந்து இந்த கிரீன்ல வந்து எட்டு இதை வந்து ஜாயின் பண்ணணும். அடுத்து வந்து பதினாறு இது வந்து நம்ம சாண்டல் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து நான் இது ஜாயின் பண்ணியிருக்கேன். நாலு இது வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னும் நாலு ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாண்டில்ல வந்து நான் ஃபுல்லா, அதாவது பீச் கலர் சொல்லுவாங்க அது, அந்த பீச் கலர்ல வந்து பதினாறையும் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கடுத்து எட்டு வந்து இந்த கிரீன், மொத்தமா நான் முப்பத்தி ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கிட்டு எட்டு, இதுல வந்து பதினாறு, இதுல வந்து எட்டு ஃபுல்லா போட்டு நான் ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து முன்னாடி எவ்வளவு அளவு விட்டோமோ அதே மாதிரி இந்த மாதிரி இப்படி ரோல் பண்ணி இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஈக்குவலா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி ரன்னிங் ரோலை வச்சு இப்போ நான் எத்தனை சொன்னேன், பதினாறு வந்து சொன்னேனா, பதினாறுல வந்து நம்ம ஒண்ணு போட்டுட்டோம், மீதி பதினஞ்சு போடணும். சரிங்களா? மேல வந்து ஏழும் கீழே வந்து எட்டும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபுல்லா போடணும். எப்பயும் போல நம்ம போடுறதுதான். நார்மல் not போட்டு நம்ம வந்து போடணும். இந்த மாதிரி ஃபுல்லா வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்க, இதே மாதிரி வந்து ஃபுல்லா போடணும். மேல ஏழு போடணும், கீழே எட்டு போடணும். மொத்தம் சேர்த்தா நம்மளுக்கு வந்து பதினாறு வரும். நான் மொத்தமா போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அடி வந்து ஃபுல்லா போட்டுட்டோம். பாருங்க, இவ்வளவு பெருசா வந்து நம்மளுக்கு அடி வந்திருக்கு. நம்மளோட கஸ்டமர் இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்படி நம்ம வந்து பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம மிச்சமா இருக்கிற வயர்ல தானே எல்லாமே கூட போடுறோம். ஆனா என்கிட்ட வந்து ஒரு நாலு அஞ்சு கலர் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு. சரிங்களா? இவ்வளவு இது வந்து நம்ம கிட்ட வந்து வேஸ்டா இருக்கு. ஸோ இது எல்லாமே தான் ஜாயின் பண்ணி நம்ம போட போறோம். உங்களுக்கு உங்க விருப்பமானதுதான். நம்ம மேல வரைக்கும் நம்ம எழுப்ப போறோம். ஸோ என்னென்ன கலர்ஸ் எந்தெந்த பேட்டர்ன்ல போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நான் வந்து ஸ்டார்டிங்ல இப்ப இதுல வந்து நான் வந்து என்ன கலரு, இந்த கலர் வந்து இப்ப நான் ஜாயின் பண்றேன். சரிங்களா? இப்ப இந்த கலர் ஜாயின் பண்ணுங்க. நம்மள்கிட்ட இருக்கிற இந்த வயர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணி நீங்க போடலாம். நான் வந்து இதுல வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் வந்து கூடையை முடிக்க போறேன். சரிங்களா? நீங்க வந்து என்ன கலர்ஸ் போட்டாலுமே வந்து நல்லா எடுப்பா தான் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து போடுங்க. இப்படியே இதே மாதிரி நீங்க வந்து ஃபுல்லா சுத்தணும். எப்பயும் போல ஃபுல்லா சுத்தி நீங்க வந்து போட்டுருங்க. சரிங்களா? வேஸ்ட் ஆக்காதீங்க, வயர்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆக்காதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் வயர்ஸ் வந்து எப்படியுமே நம்ம கிட்ட வந்து மிச்சம் இருக்கும். அதெல்லாம் கீழேயும் போட்டுறாதீங்க. ஒரு சின்ன சின்ன கூட போட்டா கூட நம்மளுக்கு வந்து அவ்வளவா வந்து மார்ஜின் நிக்காது, ப்ராஃபிட் வராது. இந்த மாதிரி எல்லா கூ எல்லா வயரையும் சேர்த்து நீங்க வந்து ஒரு கூடையை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். கலர்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும். நீங்க லோக்கல்ல கொடுத்தா கூட நீங்க ஃபுல் ஃபினிஷிங்கோட கரெக்டா கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பை பண்ணிக்கிடுவாங்க. டிசைன்ஸ் தான் வேணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம டிசைன்ஸ் போட்டுக்கலாம். சில பேர் வந்து இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வாங்குவாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி நீங்க வந்து போட்டு கொடுத்துடலாம். நம்மளுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இதே மாதிரி ஃபுல்லா போட்டு கார்னர்லாம் திருப்பி போடுங்க. உங்களுக்கு வந்து மீதி வயர் வந்து எத்தனை ரோல் வருதோ, அதாவது நீங்க எண்டிங் முடிக்கையில எவ்வளோ வருதோ அவ்வளோ முடிச்சிருங்க. ரெண்டு வந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் மேலே மூணு வேறு கலரில் மூணு வந்தாலும் பரவாயில்ல, இல்லை இன்னொரு கலரில் நாலு வந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் அந்த மாதிரி போடும்போது அது ஒரு டிசைன்ஸாக ஒரு இதாக நல்லா தான் இருக்கும். சரிங்களா? வேஸ்ட் பண்ணாதீங்க வயரை. இந்த மாதிரி போட்டுட்டு நான் ஏணி பண்ணி முடிச்சு வரையில உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு சுற்று வந்து போட்டு முடிச்சாச்சு. இதை இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எடுத்து எப்பயும் போட லேடர் நட் போட போகிறோம். பாருங்கள், இந்த சைடு இப்படி வச்சுட்டு இப்படி இழுத்து இந்த இதை வந்து இந்த மாதிரி இப்படி பின்னாடி கூடி இப்படி வச்சு இப்படி மடக்கி இதுக்குள்ளே விட்டுருங்க. சரிங்களா? விட்டுட்டு இந்த இது இருக்குல்ல, இதை எடுத்து இந்த மாதிரி இதுக்குள்ளே சொருகிடுங்க. இதுக்குள்ளே இப்போ நீங்கள் சொருகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். அப்போ இது வந்து இதுக்கு மேலே வந்து இப்படி வந்துடும். ஸோ நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது, மேலே ஏறாது. இது வந்து அந்த ஒரு ரோலையே வந்து முடிஞ்சிடும். இப்படி நல்லா இழுத்து விடுங்க. இந்த இதையும் நல்லா இப்படி இழுத்து விடுங்க. இப்படி இழுத்து விட்டுட்டு இதை வந்து சொருகிக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி இப்படி சொருகிக்கோங்க. ஆ, அவ்வளோதான். இப்போ முடிஞ்சு. இப்போ எப்பயும் போல் நம்ம வந்து மேலே எழுப்பி ஃபுல்லாக நம்மக்கிட்ட என்னென்ன கலர்ஸ் வயர் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன விருப்பமாக இருக்கோ, எத்தனை ரோ போடணும்னு ஆசையாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஃபுல்லாக முடிங்க. ஈஸியாக முடிஞ்சிரும். நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டே ஆகாது. நம்ம திங்ஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இன்னும் எப்படி வந்து இதுதான் பிஸ்னஸுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னும் எப்படி நம்ம வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது, பொருளை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா இது ஒரு மணியாக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். மேபி இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணையில எவ்வளோக்கு சேல்ஸ் ஆகும்? மேக்ஸிமம் ஒரு பெரிய கூட போடுறதுனால மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்போ த்ரீ ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் மேக்ஸிமம் வந்து ஒரு ஏழு வயிறு கிட்டையாவது, ஏழு எட்டு வயிறு கிட்டையாவது நம்ம வந்து வாங்கலாம். அப்போ அது வந்து எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், அந்த ஒரு கூடையிலே நமக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நம்ம வந்து எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணணும். சரிங்களா? இதை நான் ஃபுல்லாக போட்டுட்டு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவுக்கு வந்து மீதமான வயர்ல ஏற்றிருக்கேன். இன்னும் எனக்கு வந்து மீதமாக தான் இருக்கு. நான் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோடய முடிச்சுட்டேன். ஏணிப்படி முடிச்சு போட்டனால இதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அருக்கு நம்ம போட்டு முடிச்சு இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு ரோவை வந்து சொருகிட்டு எப்பயும் போல பாருங்க, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு எப்பயும் போல நம்ம உள்ளக்குள்ள வந்து சொருகிடலாம்.
இந்த மாதிரி வந்து உள்ள என்னென்ன விட்டுருந்தோமோ அதை எல்லாத்தையும் சொருகிக்கோங்க. நம்ம மீதமான வயர்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரே வந்து நம்ம செஞ்சிருக்கோம் பாருங்க. இது நம்ம யூஸுக்கே வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம், தக்காளி இது மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். பழைய பொருட்கள் இல்லைன்னா குழந்தைகளுக்கு விளையாட்டு ஜாமான் அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இங்க எனக்குள்ள புஷ்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு நல்லா ரொம்ப நாள் வந்து யூஸ் ஆகும். இதை சேல்ஸ் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. Thank you friends. இதை நான் வந்து இப்போ வந்து இப்போ நான் ஃபுல்லாக மடக்கிட்டு அதை ஒரு ஃபோட்டோவாக நான் போடுறேன் பாருங்க. Thank you friends.